K J C நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ராகு கேது பெயர்ச்சி இந்த ஆண்டு பலனை பற்றி நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இதில் வந்துட்டு விருச்சிக ராசி வரைக்கும் சொல்லியாச்சு. இதுக்கு முன்னாடி டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம் லிங்க்கு, போய் பாருங்கள். இப்போது மகரம், கும்பம், மீனம் ராகு கேது பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சி மட்டும் கிடையாது, கூட சனி, குரு இதெல்லாம் சேர்த்து தான் ஆண்டு கிரகமாக இருக்கக்கூடிய இந்த மூணு மூணு நாலு கிரகத்தையும் சேர்த்து தான் இந்த பலனை நான் சொல்லிகிட்டு இருக்கேன். மகர ராசி, மகர லக்னம். இது காலபுருஷனுக்கு பத்தாவது வீடு. பத்தாவது வீடுன்றது வந்து தர்ம கர்மாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது. இது சரலக்னம், ஓடிக்கிட்டே இருக்கக்கூடியது, நிற்காது. இது சரம்னாலே நீளமாக செல்லக்கூடியது, ஓடிக்கிட்டே இருக்கும். இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, மகரம்னாலே பாருங்க முதலை. அப்போ அந்த முதலை எதில் வாழக்கூடியது? நீரில் வாழக்கூடியது. நிலத்திலையும் வாழும், ஆனால் அதிக நேரம் நீரில் தான் இருக்கும். அதுக்கு பலம் எதில் அப்படின்னு எடுத்தோம்னா நீரில் தான் பலம். அது கரைக்கு வந்துன்னா அந்த அளவுக்கு பலம் இருக்காது. அப்போது மகர ராசிக்காரர், மகர லக்னத்தில் பிறந்தவங்க, மகர ராசிக்காரர்களாக இருக்கிறவங்க, இவங்க ரெண்டு பேருமே சரி, தான் இடத்துல வந்துட்டு இருக்கிற வரைக்கும் ரொம்ப சௌகரியமாக அவங்க சொல்கிறது தான் நடக்கும், அவங்க இது பண்ணுறத நினைக்கிறது தான் செயல்படும், அவங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு மரியாதைகள் இருக்கும். இது எல்லாமே வந்துட்டு இந்த மகர ராசிக்காரர்களுக்கும் மகர லக்னத்தில் இருக்கிறவங்களுக்கும். இப்போ இவங்களுக்கு வந்துட்டு வெளியில் எங்கன்னா போயிட்டு யாருக்கிட்டயா போய் பேசுகிறாங்க அப்படின்னு எடுத்தோம்னு வச்சுக்கோ, அவங்க சொல்கிறத இவங்க கேட்க வேண்டிய சூழ்நிலை ஆகிடும். கூடுமான வரைக்கும் மகர ராசியில் பிறந்தவங்க, மகர லக்னத்தில் பிறந்தவங்க அடுத்த இடத்துல போயிட்டு ஒரு எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அந்த முடிவு நீங்களாக சுயமாக செய்யக்கூடியது சிறப்பாக இருக்கும். யாருக்கிட்டையும் டிஸ்கஷன் பண்ணாதீங்க. மகர ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி ராகு வரக்கூடியது. குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், பணவரஸ்தானம் அப்படின்லாம் சொல்லக்கூடியது ரெண்டாம் இடம். அதே மாதிரி ஆறாம் இடத்துல வந்துட்டு குரு வராரு. இங்கே எட்டாம் இடத்துல கேது வராரு. ஆறாம் இடத்துல குரு, எட்டாம் இடத்துல கேது. இது எப்படி நன்மை செய்யும் பாதகத்தை தான் கொடுக்கும். ஏன்? ரெண்டாம் இடம் குடும்பத்தை குடும்பஸ்தானத்துல வந்து சனி ராகு உட்காந்துருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டில் சூன்யம் பட்ட மாதிரி இருக்கும் வீடு. சூன்யத்தில் அடைஞ்ச மாதிரியே தான் அந்த வீடு அமைஞ்சிருக்கும். அவங்க வீடுல வந்துட்டு ஏதாவது ஒரு நல்ல காரியம் எடுத்து செய்யணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னா அது நடக்காது. இன்னைக்கு ஒரு திட்டம் போடுவாங்க, காலையில் எழுந்திரிச்சு வேற ஒரு வேலையை செய்வாங்க. நாளைக்கு ஒரு திட்டம் போடுவாங்க, மறுநாள் வேற மாதிரி செயல்படுவாங்க. இப்படி மாறிக்கிட்டே தான் இருக்கும். அவங்களுடைய வார்த்தைகள் கூட அவங்களுக்கு அகைன்ஸ்டாக செயல்படும். அவங்க சொன்ன வார்த்தை அவங்களுக்கு எதிர்ப்பாக வந்து நிற்கும். இதெல்லாம் வந்துட்டு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி ராகு பலனை கொடுக்கக்கூடியது. ரொம்ப எச்சரிக்கையாக பேசணும். கொடுக்கக்கூடிய வார்த்தைகள்லாம் யாருக்கும் ஜாமீன் கொடுக்கக்கூடாது. இதெல்லாம் சொன்னீங்கன்னாக்கா நீங்களே மாட்டிக்கிட்டு அந்த வேலையை நீங்கள் செய்ய வேண்டியதாகிடும். அதே மாதிரி எட்டில் இருக்கக்கூடிய கேது நோய்வாய்ப்படக்கூடியதாக இருக்கும். ரொம்ப எச்சரிக்கையாக தான் இருக்கணும். வண்டி வாகனங்களில் போகும்போது கூட எச்சரிக்கையாக தான் இருக்கணும். கூடுமான வரைக்கும் வெளியில் போகும்போது வரும்போது விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு போகிறது ரொம்ப நல்லது. விநாயகருக்கு செதர் தேங்காய் விட்டுட்டு படைச்சிக்கிட்டு போகிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி குரு வந்துட்டு ஆறாம் இடத்துல போயிட்டு உட்கார்றது அதுவும் பாதகத்தை தான் கொடுக்கும். குரு வந்துட்டு ஆறு எட்டு பன்னெண்டில் போயிட்டு மறைஞ்சதுனாலே சகட யோகம்னு சொல்லுவாங்க. இந்த சகட யோகம் என்ன செய்யும்? வீடு கட்டினா இடிஞ்சு விழும், கல்யாணம் பண்ணால் சுகப்படாது, குழந்தை பிறந்தனா மறிச்சு பிற பிறக்கும், இறந்து பிறக்கும். இப்படி அந்த ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கக்கூடிய குரு இந்த மாதிரி ஒரு கெடு பலன்களை செய்யக்கூடியதாக அமையும். ஆனால் அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு எடுத்தோம்னாக்கா இந்த மகர லக்னத்துக்கு பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். அந்த பத்தாம் இடம்ன்றது வந்து பதவியை பற்றி சொல்லக்கூடியது, உயர் பதவிகள் பற்றி சொல்லக்கூடியது, தொழில் மேன்மையை பற்றி சொல்லக்கூடியது. அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்தை தனுசை பார்க்குறாரு. தனுசை பார்க்கறதுனால விரயங்களை கட்டுப்படுத்துவார், பண விரயங்களை குடும்பமான வரைக்கும் கட்டுப்படுத்துவார். ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால குடும்பத்தில் சலசலப்பு இருந்தாலும் கூட அந்த சலசலப்பெல்லாம் கொஞ்சம் நிவர்த்தி பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கும். பணம் பற்றாக்குறை நிறைய இருக்கும். பணம் எங் எங்கே போயிட்டு எப்படி இது பண்ணுறது அப்படின்னு ஒரு மாதிரி ஒரு வேக்காடோடவே மனசு ஒரு வேகாலத்தோடயே இருப்பீங்க நீங்கள். மனக்குழப்பம் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் வந்துட்டு நிவர்த்தி பண்ணக்கூடியதாக குரு வந்து அங்கே அமைஞ்சிருக்காரு. கூடுமான வரைக்கும் சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறது, பெருமாளை தரிசனம் பண்ணுறது, பெருமாளுக்கு துளசி வாங்கி போய் கொடுத்து வழிபாடு செய்கிறது, இதெல்லாம் செய்யும்போது அந்த ராகு தோஷங்கள் ஓரளவுக்கு கட்டுப்படும். முடிஞ்சால் நரசிங்க பெருமாள், லட்சுமி நரசிம்ம பெருமாளை போயிட்டு வழிபாடு செய்யறது ரொம்ப உத்தமம். எண்ணெய் வாங்கி போய் கொடுத்தீங்கன்னா ரொம்ப அதோட உத்தமம். எண்ணெய் வாங்கி போய் கொடுக்கும்போது அந்த சனி தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். இது மகர ராசிக்கு சொல்லக்கூடிய பலன்.